ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்துட்டு பூ கட்டிக்கிட்டு இருக்கேன். பூ வந்துட்டு இது திருவண்ணாமலை போய் எடுத்துகிட்டு வர பூவாக இருந்தால் 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தருவாங்க கட்டுறதுக்கு. இது வந்து தோட்டத்து பூ. தோட்டத்து பூ கம்மியாக பூ வந்து பூக்கிறதுனால அரும்பு விழுறதுனால எல்லாத்துக்கும் கால் கிலோ அந்த மாதிரி தருவாங்க ரெகுலராக கட்டுறவங்களுக்கு. ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி இன்னும் இந்த கால் கிலோ பூவை இன்னும் கட்டிகிட்ருக்கேன். அரை மணி நேரத்தில் கட்டி முடிச்சிடுவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால் வந்துட்டு இப்போயும் 1 மணி நேரத்துக்கு இந்த பூவை வச்சுட்டு இன்னும் கட்டிட்டு உக்காந்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இதை வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் முழம் எப்படி விற்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து கட்டுறதுக்கு கூலி வந்துட்டு கால் கிலோ வந்துட்டு 20 ரூபா. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு பூ கட்டுவீங்க? முழம் கணக்கில் கட்டுவீங்களா இல்லை கிலோ கணக்கில் கட்டுவீங்களான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? இது வந்து முல்லைப்பூ. இதுக்கு வந்து இது ஏன் க்ரீன் கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, க்ரீன் கலரில் வந்து சாயம் மாதிரி பூக்கு போடுற சாயம் மாதிரி கொடுப்பாங்க. அதை வந்து தண்ணியில் கொஞ்சம் ஒரு கால் பக்கெட்டு தண்ணி எடுத்து அதில் ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக இந்த கேசரி பவுட்ரு மாதிரி இருக்கும், அதில் அந்த மாதிரி பவுட்ரு ஒரு பாக்கெட்டு கொட்டுவாங்க. கொட்டிட்டு இந்த பூவெல்லாம் அதில் அள்ளி போட்டு சாயம் போட்டு கொடுப்பாங்க. இது எதுக்குன்னாக்கா எடுத்து இந்த வெள்ளை பூவெல்லாம் கீழே மேலேயும் போட்டு கொஞ்சம் கீரல் விழுந்த மாதிரி இருக்கும்ல, பூவெல்லாம் கரையாக இருக்க மாதிரி நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி சாயம் துவைச்சி தரதுனால அந்த கரை வந்துட்டு தெரியாது. அந்த மாதிரி பூத்தாலும் பூ வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. கொஞ்சம் லைட் க்ரீனு ஒயிட் அந்த மாதிரி நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள், இது வந்து ரோஸு கலருக்கு. பாருங்கள், பூ கட்டினாக்கா நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? இல்லை நான் தான் கட்டினேன். கலரு அதிகமாக கொடுத்தாங்கனாக்கா கிட்ட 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 போடுவோம், இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். இது கொஞ்சம் இடையே இருக்கிறதுனால இங்கே பாருங்கள். உங்கள் ஊரில் இப்படி தான் கிட்ட போடுவீங்களா இல்லை தூரமாக போடுவீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்துட்டு உங்கள் ஊரில் எவ்வளோக்கு கட்டுவீங்க? நீங்கள் வந்து முழங்கணக்கில் கட்டுவீங்களா இல்லை கிலோ கணக்கில் கட்டுவீங்களா, எப்படி கட்டுவீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். எங்கள் வீடு வந்துட்டு ஓட்டு சீட்டு போட இந்த சீட்டி சிமெண்ட் சீட்டு போட்ட வீடுன்றதுனால அனல் பயங்கரமாக அடிக்குது, வெயில் அடிக்கிறதுனால. ஸோ அதனால் நாவல் மரத்துக்கு அடியில் தான் வந்து உட்காந்துட்ருக்கோம். பாருங்கள், சின்ன நாவல் மரம் தான், இன்னும் காய் இப்போ பிடிக்கல. இந்த டைம் தான் ரெண்டே ரெண்டு கொத்து காய் வச்சுது, பழம் பழுத்துச்சு. ஆனால் அதை வந்து குரங்கு வந்து உருவி போட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கோவில். பாருங்கள், எங்கள் வீட்டில் குட்டி மியா படுத்து வண்டிக்கு அடியில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க பாருங்கள். அவங்க ஜனங்க எங்கே இருக்காங்களோ அங்கே தான் இருப்பாங்க. பாருங்கள், பூ பார்க்க அழகாக இருக்குது, கேமராவில் பார்க்க நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி நான் வந்து பூ கட்டுவேன். இது ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஏதோ கை செலவுக்கு பாக்கெட் மணி கிடைக்கிற மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரி எந்தெந்த ஊர்லலாம் பூ கட்டுவீங்க என்னன்றதை சொல்லுங்கள். உங்கள் ஊரில் ஒரு முழம் எவ்வளோ போகுது, நீங்கள் கிலோ கணக்கில் கட்டுவீங்களா முழம் கணக்கில் கட்டுவீங்களான்றதையும் கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாய்.